அக்கா பழம்க்கா வீட்டுக்கு வாங்கிட்டு போங்கக்கா. அக்கா பழம்க்கா.
இல்லை வேணாம் தம்பி.
என்னன்னா காலையிலேருந்து யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாடா, எல்லாரும் வாங்க மாட்டாங்க தானே.
நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது, பசியில தலை சுத்துற மாதிரி இருக்குண்ணா.
சோரிடா தம்பி, என்னால் நீயும் கஷ்டப்படுற.
அப்படி சொல்லாங்கண்ணா.
சரி நீ வீட்டுக்கு போடா, இதை எப்படியாவது விற்றுட்டு உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ம்.
டேய் என்னாச்சுடா?
காலையிலேருந்து சாப்பிடல மாமா, தலை சுத்துது.
சரி வாடா, சாப்பிட என்ன சரி வாங்கி தரோம்.
சாப்பிட எல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, எனக்காக ஒன்று செய்கிறீங்களா?
தம்பி பழம் எவ்வளோடா?
ஒரு பேக் அறுபது ரூபாண்ணா.
சரி, ரெண்டு பேக்கையும் ஐம்பது ரூபா படி தர்றியா?
அவ்வளோ குறைக்காதண்ணா, இதில் கிடைக்கிற காசில் தான் தம்பிக்கு சாப்பாடு வாங்கிட்டு போகணும்.
சரி, அந்த ரெண்டையுமே தாடா.
ஆ இந்தாங்கண்ணா.
இந்தாடா,
ஏண்ணா இவ்வளோ காசு?
அதை நீயே வச்சுக்கடா. நீங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாலும் அண்ணா விட்டு கொடுக்காத தம்பியும் தம்பிக்காக இவ்வளோ கஷ்டப்படுற அண்ணாவையும் பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குடா.